சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சுண்டங்கத்தரி செடியில் கத்தரியை ஒட்டு வைக்கிற சம்மந்தமாக. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் முழுசாக.
இந்த இருக்கிறது சுண்டங்கண்டு, சரியா? சுண்டங்கத்திரி என்று சொல்லலாம், சுண்டங்கண்டு என்று சொல்லலாம், சுண்டங்காய் செடி. கத்தரியை இந்த கண்டில் ஒட்டு வைக்க போகிறேன். ஓகே, இந்த தண்டை வெட்டிட்டு இந்த தண்டில் கத்தரியை ஒட்டு வைக்கிறேன். இப்போ கத்தரி ஒட்டு வைக்கிறதுக்கு இந்த செடியிலேருந்து எடுக்க போகிறேன். கண்டு ஒன்று ஒட்டு வைக்கிறதுக்கு நல்ல கிளை ஒன்றை வெட்டி எடுப்போம், சரியா? ஆனால் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த கிளையை வெட்டின உடனே இதிலிருந்து நீரிழப்பு ஏற்படாத மாதிரி, அதாவது இதிலிருந்து தண்ணி வெளியே ஆவியாகாத மாதிரி முடிஞ்ச அளவு விரைவாக ஒரு சொப்பின் பேக் ஒன்றுக்குள்ளே போட்டு கட்டிட்டோம்டா அதிலிருந்து தண்ணி ஆவியாகி போகாது, சரியா?
இது சுண்டங்கத்தரி. இது கொண்டு வரும்போது காற்றுப்பட்டு கொஞ்சம் நீரிழப்பு ஏற்பட்டதுனால இந்த பக்கம் காஞ்சி போயிட்டு. ரைட், இதில் தான் கத்தரியை ஒட்டு வைக்க போகிறோம். இந்த செடியில் இருக்கக்கூடிய இலைகளை ஏழுமான அளவு குறைக்கணும். ஓகே, இதில் உள்ள இலையெல்லாம் குறைச்சாச்சு. இது ஒட்டுக்கத்தி. இது ஒட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு டேப் உண்டு, ஒரு பொலித்தீன் டேப் உண்டு, சரியா? ரைட், இது கரல் பிடிச்சிருக்குது பாருங்கள், பாவிச்சு கனநாள் கரல் பிடிச்சிருக்கு. பிளேடு வாங்கினா ஆனால் அந்த பிளேடு இதுக்கு செட் ஆக இல்லாதனால இந்த பிளேட்டை நான் கையால் தான் யூஸ் பண்ண போகிறேன். கையால் யூஸ் பண்ணாதீங்க, இப்படி பாவிக்காதீங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், இப்படி பாவிக்காதீங்க. நான் கையால் பாவிக்க போகிறேன், ஆனால் நீங்கள் இப்படி பாவிக்காதீங்க. இப்படி பாவிக்கிறதா இருந்தால் சரியா? நீங்கள் இந்த ஒட்டு கத்தியை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இதை செய்கிறதா இருந்தால் பிரயோசனமாக இருக்கும். ஓகே, இதை ஒட்டுக்கட்டை என்று சொல்லுவோம், இதை ஒட்டுக்கிளை என்று சொல்லுவோம், சரியா? அதாவது வேரோடு இருக்கிற பகுதியை ஒட்டுக்கட்டை என்று, நாம் மேலே வைக்க போகிற பகுதியை ஒட்டுக்கிளை என்று சொல்லுவோம். ரைட், இலைகளை ஏழுமான அளவு இலைகளை எல்லாம் ரிமூவ் பண்ணணும். ஏன் இலைகளை எல்லாம் எடுக்கிறோம்னு சொன்னால் நீரிழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, சரியா? இப்போ இந்த ஒட்டுக்கட்டையிலிருந்து தான் வரக்கூடிய நியூட்ரிஷன், அதாவது போஷணை பதார்த்தங்களையும் தண்ணியையும் பயன்படுத்தி தான் இந்த ஒட்டுக்களை வளரப்போகுது, சரியா? அதனால் இது வளர்கிறதுக்கு கூடுதலான தண்ணியை இது இழு இழுத்து வேஸ் வெளியாக்கின்றிருக்க முடிச்சுன்னா இது சில வேளை ஒட்டி இருக்கத்தக்கதாகவே இந்த ஒட்டுக்களை கருகி போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் மிகவும் கவனமாக இதில் ஏழுமான அளவுக்கு நாம் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். வெட்டுற நேரம் ஒரு காயங்கள் படாமல் வெட்டுற இடம் மட்டும் காயம் இருக்கக்கூடிய மாதிரி அந்த கணக்கில் வெட்டி எடுக்கணும், சரியா?
இப்போ நான் எடுத்திருக்கிற ஒட்டுக்கிளை இதுதான். சரியா? பாருங்கள், ரெண்டு இலை அதில் தெரியுது. சரியா? இந்த ஒட்டுக்கிளையை நான் இந்த ஒட்டுக்கட்டையோடு ஒட்டுறதுக்கு இதை கொஞ்சம் நீளமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு இஞ்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்லோப்பாக சரிவாக வெட்டுறேன். சரியா? ஒரு வெட்டில் வெட்டுறது தான் நல்லது. சரியா? தெரியுதா? ஓகே, இது ஸ்லோப்பாக வெட்டி இருக்கிறேன். சரியா? இந்த மாதிரி ஸ்லோப்பாக வெட்டிக்கிறேன். இந்த ஒட்டு கட்டையிலையும் நான் ஒரு ஸ்லோப்பாக வெட்டணும். இப்போ இதுலேயும் ஸ்லோப்பாக வெட்டிட்டேன். இதை பாருங்க, தெரியுதா? இதுலேயும் வெட்டியிருக்கிறேன், ஸ்லோப்பாக வெட்டி இருக்குது. சரி, இதுவும் இதுவும் சரியாக அப்படி பொருந்துற மாதிரி வச்சு இருக்கு. இப்போ இதில் ஸ்லோப்பும் இதில் ஸ்லோப்பும் ரெண்டோட தண்டோட உட்பக்கமும் இருக்கும். இதுலையும் அந்த உரியம் கால் இலையங்கள் திறந்திருக்கு, இதுலேயும் அது திறந்திருக்கு. அதாவது ரெண்டையும் வெட்டி வச்சிருக்கும். இப்போ இது ரெண்டையும் வச்சு வைக்கக்குள்ள அது ரெண்டோட இளையங்களும் இதோட ஒன்றோட ஒன்று பொருந்தணும். சரி, அதுதான் ஒட்டுட மெயினான விஷயம். ரைட். ஆனால் இதுக்குள்ளே தண்ணி விடக்கூடாது. இதை இதில் வச்சு இப்போ இந்த டேப்பை சுற்றும் போது நான் முதல்ல இந்த டேப் செட் ஆகிறதுக்காக இது பிடிபடுறதுக்காக சு சும்மா சுற்றுறேன். சரியா? இந்த டேப்பை சுற்றும் போது சரியாக சுற்றணும் அப்படின்னு சொன்னால் இது முதல் செட் ஆகிறதுக்கு முதல் சுற்றுறேன். சுற்றி முடிய இந்த டேப்பை சுற்றினா ரைட். இது இப்போ பிடிபட்டு. சரியா? இப்போ டேப்புக்குள்ளே வடிவாக பிடிபட்டு இந்த டேப்பை சுற்றும் பொழுது கடைசியாக நீங்கள் சுற்றுற நேரம் மேலே இருந்து தொடங்கி, சரி, இதுதான் முக்கியமான விஷயம், மேலே இருந்து சு சுற்ற தொடங்கி கீழே வரைக்கும் சுற்றி கொண்டு போகணும். அதாவது ஒரு வேளை இதில் தண்ணி பட்டுதென்றால் அந்த தண்ணி வலிஞ்சு கீழே போகிற மாதிரி, அதாவது உள்ளுக்கு தண்ணி படக்கூடாது. இந்த டேப்பை நாம் சுற்றி இதோட செட் பண்ணி விட்டோம்ன்றாலே இதுக்கு திரும்ப மேலால் ஒரு நூல் வச்சு கட்டுற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ ஒட்டுக்கட்டையில் ஒட்டுக்களை வடிவாக ஒட்டப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு மேலே வேணும்னா ஒரு பொழுத்தினால இதை கவர் பண்ணி விடலாம். கவர் பண்ணி விட்டால் இன்னும் இதில் உள்ள நீரிழப்புங்கிறது குறைவாக இருக்கும். அப்போ இது சக்ஸஸ் ஆகிறதுக்குரிய சக்ஸஸ் ரேட் இன்னும் கூடுதலாக இருக்கும். இது அந்த கத்தரியில் ஒட்டு வச்சது. அதை ஒட்டு வச்சு அந்த ஒட்டோட ஒரு இலை எக்ஸ்ட்ரா ஒரு இலையும் வளர்ந்துருக்குது. தெரியுதா? ரைட். இப்போ இதில் இந்த சுண்டங்கண்டு தான் இந்த கீழே இருக்கிற கொப்பு, மேலே இருக்கிறது கத்தரி. சரியா? இப்போ என்னன்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற சுண்டங்கன்ற கிளை இருக்குது தானே, அது வளர்ந்துன்னு சொன்னால் மேலே இருக்கிறக்கூடிய கத்தரியை தவிர்த்து போட்டு அது மட்டும் வளர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன செய்யணும்னா அந்த சுண்டங்கண்டு கிளையை நாம் உடைச்சி எடுத்துடணும். இது இருக்கக்கூடாது. இது இருந்தால் மேலே இருக்கிற கத்தரி ஒழுங்காக வளராது. சரியா? ரைட். ரெண்டு ஒட்டு வச்சேன் நான், ரெண்டுமே சக்ஸஸ். சரி, இதில் கீழே சுண்டங்கண்டுகளை இருக்குது, அதை உடைச்சி எடுத்துட்டேன். ஓகே, இதுதான் நாம் ஒட்டு வச்ச கத்தரிக்கண்டு. சுண்டங்கத்தரியில் கத்தரியை ஒட்டு வச்சது. பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக ஒட்டு பிடிச்சிருக்குது. இதில் வைக்கும்போது இதில் ஒரு இலை தான் இருந்தது, மற்றது குருத்து குருத்தா உள்ள இருந்தது. இந்த மூணு இலையும் புதுசாக பெருசாக வளர்ந்து வந்திருக்கு. சரியா? அந்த இதே மாதிரி இன்னொன்று, இந்த இதுதான் ஒட்டுன இடம். இப்போ இந்த இருக்குது தெரியுதானே, இதுதான் ஒட்டுன இடம். இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். இந்த இதை ஒட்டு வச்சு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். அதுக்குள்ளே வடிவாக கிளியராக இதில் ஒட்டு செட் ஆகிட்டு சக்ஸஸாக வந்திருக்கு. சரியா? ஓகே, இன்றைக்கு இருபத்தஞ்சி நாள் இருக்கும். பாருங்களோ, வடிவாக வளர்ந்துட்டு ஒட்டு வைக்கிற நேரம் இந்த ஒரு இலை தான் இருந்தது, அதுவும் சின்னனாக இருந்தது. இப்போ நல்லா வளர்ந்து வந்துட்டு இங்கே மொட்டு இருக்குது, தெரியுதா? இங்கே மொட்டு இருக்குது. ரைட், நல்லா வளர்ந்துருக்குது. ஓகே, ஸோ இந்த ப்ரொஜெக்ட் சக்ஸஸாக முடிஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம்.